Hi friends, வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இது ஒரு சண்டே லஞ்ச் vlog. இந்த லஞ்ச் vlogல வந்து சில நான்வெஜ் ஐட்டம்ஸ் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதில் ஸ்பெஷலாக இந்த இரும்பு சட்டியில் மீன் குழம்பு வச்சுருக்கேன். அந்த மீன் குழம்பு ரெசிபி தான் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துருங்க. என்னோடய சேனலை கண்டினியூஸாக பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க, மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இந்த இரும்பு சட்டி பார்த்தீங்கன்னா என் மாமியார் எனக்கு கொடுத்தாங்க. நல்ல ஹெவி வெயிட்டு, திக் பாட்டம். எப்பவுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி கிரேவிஸ்லாம் பண்ணும்போது நல்ல திக் பாட்டம் பேன் இல்லை மண் சட்டி அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. நான் இந்த கடாயில் வந்து இப்போ செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வெங்காயம் இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வதக்கி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு தக்காளியும் வந்து ஒரு 2 இல்லைன்னா 3, 5 பேருக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு 3 தக்காளி எடுத்துக்கோங்க. ஏன்னா புளி வேற நம்ம ஊற்றுவோம், அதனால் கொஞ்சம் புளிப்பு தட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு 3 தக்காளி வந்து எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் தக்காளி அந்த 2 வெங்காயம் 3 தக்காளி சொன்னேன் இல்லைங்களா, அதுலேயே கொஞ்சம் பீசஸ் வந்து தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மறுபடியும் நம்ம தாளிக்கணும், அதுக்காக தான். இதெல்லாம் வந்து இப்போ வதக்கின பொருள் வரைக்கும் மிக்சி ஜாரில் தனித்தனியாக நல்லா விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் எண்ணெய் கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுட்டு கடுகு வெந்தயம் போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்ல வாசனை வரும். அந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து அதில் திரும்ப வந்து பூண்டு பல் ஒரு 5 இல்லைன்னா 6 பூண்டு பல் சேர்த்துட்டு கொஞ்சமாக வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் நல்லா கீறி வச்சது 2 இல்லை 3 வந்து இந்த மாதிரி ஸ்பிளிட்டட் க்ரீன் சில்லிஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்துடும். ஸோ ஒவ்வொரு பொருள் நம்ம வந்து போடும்போதும் அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கு அடுத்த பொருள் போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை கண்டிப்பாக வந்து மீன் குழம்புக்கு சேர்த்துக்கிட்டா நல்லது. இப்போ மீதி இருக்க அந்த தக்காளி பீசஸும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே வந்து நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் சால்ட்டு வதங்கிறதுக்காக இது எப்பவுமே நம்ம வந்து குக் பண்ணும்போது சேர்க்கறது தான். நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா வந்து வெங்காயம் தக்காளி விழுது ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கணும். அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய்த்தூள், இது ரெண்டுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா பூஜை வீடியோஸ் நிறைய இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து அதே கேள்விகள் வந்து வராகி அம்மன் பூஜையில், அதுக்கடுத்து முருகர் பூஜையிலலாம் கேட்டுட்ருக்கீங்க. பழைய வீடியோஸ் நிறையா இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அப்படி அதில் உங்களுக்கு டவுட்ஸ் கிளாரிஃபை ஆகலைன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் வந்து திரும்ப எக்ஸ்ப்ளனேஷனோட போட பார்க்குறேன். இப்போது நம்ம இந்த தொக்கு வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பெருங்காயம் வந்து சேர்த்துக்கணும். பெருங்காயம் ஒரு சிட்டிகை இல்லைன்னா 2 சிட்டிகை சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்ல தொக்கு வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகிடும். அதுக்கடுத்து வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெட் சில்லி பவுடர் எவ்வளோ காரம் வேணுமோ அந்த காரம் வந்து உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்றத பொறுத்து நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. இல்லை நார்மலாக குழம்புக்கு வந்து நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெறும் சில்லி பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் இல்லை 3 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். குழம்பு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த கிரேவி வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி மிக்சிங்கில் வந்து நம்ம செய்யறோம். ஸோ ஏற்கனவே பச்சை மிளகாலாம் நம்ம சேர்த்துருக்கோம், காரமாக தான் இருக்கும். அதனால பார்த்துக்கோங்க, டேஸ்ட்டு பார்த்துட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து 2-2.5 டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணி நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா புளி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும். நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸு, பூஜை வீடியோஸ் எக்கச்சக்கமாக இருக்கும். அதனால் வாவ் கிச்சனில் ரெசிபிஸ் வந்து கம்மியாயிடுச்சு. ரெசிபிஸ் தான் இனிஷியல் ஸ்டேஜஸில் நான் நிறைய போட்டுட்ருந்தேன். ஸோ இப்போ கண்டினியூஸாக வந்து என்கொயரிஸ் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரெசிபிஸ் கொஞ்சம் ஆட் பண்ணி போடுங்க அப்படின்னு சொன்னதுனால தான் இப்போ நம்ம வந்து சில ரெசிபி வீடியோஸ் விலாகாகவும் பார்த்துட்ருக்கோம். ஏன்னா குக்கிங் நான் பண்ணுறது வந்து உங்களுக்கு எடுத்து போடுறதுக்கு டைம் இல்லை. அதே மாதிரி வீட்டில் இருந்து எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது, எப்படி வந்து ஒரு பேசிவ் இன்கம் வந்து நமக்கு க்ரியேட் பண்ணிக்கிறது ஆஸ் அ விமன் அப்படின்றது சில வீடியோஸில் நான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா சில பேருக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது காரணத்தினால அந்த மாதிரி வீடியோஸ் விலாக்ஸ் எல்லாம் லைக் பண்ணிங்கன்னா ஸோ கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் ப்ரிப்பேர் பண்ணி போடுறேன். ஸோ இப்போ ஃபைனல் ஸ்டேஜ் குழம்பு வந்துருச்சு. கொஞ்சம் குழம்பு நல்லா கொதித்து கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிட்றவங்க வீட்டில் வெஜிடேரியனும் இருப்பாங்க. நீங்கள் அந்த குழம்புலேருந்து கொஞ்சம் கிரேவி எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் ஃபைனலாக வந்து ஃபிஷ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபிஷ் ஆட் பண்ணிட்டேன். ஒரு 2 மினிட்ஸ் கொதித்ததுக்கப்புறம் திரும்ப கலரி விட்டு கொத்தமல்லியெல்லாம் போட்டு ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா என் மகனுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ரைஸ் போட்டேன். ஏன்னா இது செய்யவே எனக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால் அவனுக்கு ஃபஸ்ட்டு ரைஸ் போட்டு கொடுத்துட்டு அதுக்கடுத்து மீதி இருக்க ரெசிபீஸ்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன். ஸோ ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது இல்லை கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் அந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இதுதான் எங்களுடைய லஞ்சு. இந்த ரெசிபீஸ்லாம் வந்து தனித்தனியாக நான் செஞ்சுருக்கேன். வித்தின் ஒரு 2 to 3 ஹவர்ஸில் வந்து நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன்.
கூடவே பார்த்திங்கன்னா புதினா துவையல் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த சிக்கன் 65 வந்து செஞ்சு வச்சுருக்கேன். முட்டை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸ்வீட் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 மாதமாக வந்து எக்ஸாமினேஷன் அது இதுன்ட்டு நிறைய பிஸியாக போனதுனால ரொம்ப குக்கிங்லாம் நான் பண்ணவே இல்லை. இப்போ என்னோடய சன்னோட ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ வீட்லேயே வந்து கொஞ்சம் ஒரு மெனு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு. ஒரு சின்ன ஃபீஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி நாங்கள் இன்றைக்கி லன்ச் வந்து சாப்பிட்டோம். என்னுடைய இந்த லன்ச் மெனு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட சேனலில் சில ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து சேலுக்கு போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோ ஷார்ட்ஸில் வந்து அதை பற்றி நான் சொல்லியிருப்பேன். ஈவன் ஜுவல்லரிஸ் கூட வந்து நியூ லான்ச் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரேர் பீசஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. அண்டு நிறைய vlogs, shopping vlogs, mini vlogs இது எல்லாமே இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துருங்க. நம்ம நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlogs and videos வந்து ஃப்யூச்சரில் பார்க்கலாம். Thank you very much friends. நன்றி, வணக்கம்.